அப்பா எப்படிலாம் உன்னை படிக்க வைக்கிறார். அன்பு குழந்தைகளே, யாராருக்கெல்லாம் அப்பா பிடிக்க கை தூக்கு பார்க்கலாம். எப்படி அருமையா இருக்குது பாத்தீங்களா? அந்த குழந்தைங்க அருமையா கை தூக்கு. நம்முடைய அப்பா அம்மாக்கள் பள்ளிக்கு அனுப்புகிறார்கள், படிக்க வைக்கிறார்கள். எப்படியெல்லாம் நம்மளை தாளாட்டி சீராட்டி பள்ளிக்கு அனுப்புகின்ற போது அந்த கலாச்சாரத்தோடு இந்த மீடியாக்களை எல்லாம் பார்ப்பதை கொஞ்சம் தவிர்த்து நாம் இருக்க வேண்டும். அப்பா நமக்காக எப்படியெல்லாம் இருக்கிறார். மேல் சட்டை போட்டதில்லை, கால் செருப்பு கேட்டதில்லை, பாய் விரித்து படுத்ததில்லை, பட்டக்கடனால் தூக்கம் இல்லை. மேல் சட்டை போட்டதில்லை, கால் செருப்பு கேட்டதில்லை, பாய் விரித்து படுத்ததில்லை, பட்டக்கடனால் தூக்கம் இல்லை. உப்பு மூட்டை தூக்கிக்கிட்டு ஊர் ஊரா நடப்பாரு, உறங்கினாலும் எழுப்பி விட்டு தின்பண்டந்தான் கொடுப்பாரு. தலைக்கு என்ன தேய்ச்சதில்லை, கண்ணாடியே பார்த்ததில்லை. தலைக்கு என்ன தேய்ச்சதில்லை, கண்ணாடியே பார்த்ததில்லை. அவர் உழைச்சி உழைச்சி ஓஞ்சதில்லை, உள்ளங்கையில் ரேகை இல்லை. அப்பா கையே புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். என ஆசைப்பட்டு கொஞ்சம் போது அவர் மீச முடி கீறும். பார்க்கத்தாளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, பிச்சி பூ பூ போல எங்க அப்பா சிரிப்பாரு. அப்பா கைய புடிச்சு நடந்தாம் தெரு அழகாக மாறும். என ஆசைப்பட்டு கொஞ்சம் போது அவர் மீச முடி கீறும். என்ன வரிகள், நம்முடைய தந்தையை தாயை போற்றப்படுகின்ற வரிகள். பழைய பா வரிகள் சொன்னார்கள். அந்த கிராமத்திலே கவிதை வரிகள் போட்டார்கள். நாடு சும்மா கிடந்தாலும் கெடுக்கும், சினிமா நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், சினிமா நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். காலையில எழுந்திருச்சு கலப்ப மாட்டை ஓட்டிக்கிட்டு காடு வயல் போனதெல்லாம் போ. காலையில எழுந்திருச்சு கலப்ப மாட்டை ஓட்டிக்கிட்டு காடு வயல் போனதெல்லாம் போ. இப்போ காலையில எழுந்திருச்சு காப்பி தண்ணி குடிச்சு புட்டு கட்சி பேசி பேசுறாங்க இப்போ. இப்போ காலையில எழுந்திருச்சு காப்பி தண்ணி குடிச்சு புட்டு கட்சி பேசி பேசுறாங்க இப்போ. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், சினிமா நாகரீகம் ஓடி வந்து கெடுக்கும். உண்ணுவது மண்ணு சட்டி, உறங்குவது தென்னந்தட்டி, விதவிதமா இருந்ததெல்லாம் போ. உண்ணுவது மண்ணு சட்டி, உறங்குவது தென்னந்தட்டி, விதவிதமா இருந்ததெல்லாம் போ.
இப்போ உண்ணுவது பிரியாணி, உறங்குவது தலையாணி, விதவிதமா மாறி போச்சு இப்போ. இப்போ உண்ணுவது பிரியாணி, உறங்குவது தலையாணி, விதவிதமா மாறி போச்சு இப்போ. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், சினிமா நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், சினிமா நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். அருமை சொன்னாங்களே அந்த காலத்துல. ஆமா, ஆனால் ஒரு தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை என்று சொல்லுவார்கள். அப்படி குழந்தைகள் சரியாக இருக்க வேண்டும். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே, அன்னை வளர்ப்பினிலே. நான் ஆராரோ என்று தாளாட்ட, இன்னும் யார் யாரோ வந்து சீராட்ட. பாதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று சேர்வதில்லை. பாதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று சேர்வதில்லை. நல்ல பண்பு தவறிய பிள்ளைகள் பெற்றவர் பேர் சொல்லி வாழ்வதில்லை, பேர் சொல்லி வாழ்வதில்லை. இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவினில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு தூகிலுடன் அன்னச்சீரகினை மெல்லன இட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று தாளாட்ட, இன்னும் யார் யாரோ வந்து சீராட்ட. எங்க இருக்கிறது பாரு இல்லையா? எல்லா குழந்தைகளும் பிறக்கிறாங்க. நாம சொல்லி மிக அருமையா சொல்லி இருக்கிறாங்க செல்போன் கெடுதல் என்று. செல்போனை பார்த்தீங்களா? படிக்கின்ற பையங்கையில் படிக்கத்தான் சொன்னா படத்தைத்தான் பார்த்து பாழாகி போகுதுங்க, பசங்க பாழாகி போகுதுங்க. பெருசு முதல் சிறுசு வரை செல்முகத்தில் முழிக்குதுங்க, வாட்ஸ்அப்ப பாக்குதுங்க, அதுல யூடியூப் ஓபன் பண்ணி டிக்டாக்க பார்த்து லைக் பண்ணி அனுப்பி ஃபெயிலாதான் போகுதுங்க, பரீட்சையில் ஃபெயிலாதான் போகுதுங்க. செல்போனை பார்த்தீங்களா? படிக்கின்ற பையங்கையில் படிக்கத்தான் சொன்னா படத்தை தான் பார்த்து பாழாகி போகுதுங்க, பசங்க பாழாகி போகுதுங்க. லேப்டாப்ப வாங்கி படிக்கத்தான் சொன்னான், படிக்கத்தான் இல்ல படத்தை தான் பார்த்து பார்த்த பசங்க பாழாகி போது. டவுன்லோடு பண்ணி டவுன்லோடு பண்ணி காசெல்லாம் கரியாக்குது, அப்ப காசெல்லாம் கரியாக்குது.
கேமுதாடுதுங்க, உடனே செல்பியை எடுக்குதுங்க. பேஸ்புக்கை பார்த்து புளுடூத் இணைப்பில் வாழ்க்கையை தொலைக்குதுங்க, அவங்க வாழ்க்கையை தொலைக்குதுங்க. செல்போனை பார்த்தீங்களா படிக்கின்ற பையங்கையில், படிக்கத்தான் சொன்னா படத்தை தான் பார்த்து ஃபெயிலாகி போகுதுங்க, பசங்க ஃபெயிலாகி போகுதுங்க. இரவெல்லாம் செல்ல கையில வச்சு தூக்கத்தை தொலைச்சி துரும்பாக இழைச்சி சாப்பிட சொன்னா வெறுப்பாக பார்க்கும். பெற்றோரை பத்தி கவலையே இல்ல, ரீசார்ஜ் செய்து ரீசார்ஜ் செய்து படத்தை தான் பார்க்குதுங்க, பசங்க படிக்காம போகுதுங்க. கேமு ஆடுதுங்க, உடனே செல்பியை எடுக்குதுங்க. பேஸ்புக்கை பார்த்து புளுடூத் இணைப்பில் வாழ்க்கையை தொலைக்குதுங்க, பசங்க வாழ்க்கையை தொலைக்குதுங்க. செல்போனை பார்த்தீங்களா படிக்கின்ற பையங்கையில், படிக்கத்தான் சொன்னா படிக்கத்தான் இல்ல பாழாகி போகுதுங்க, பசங்க பாழாகி போகுதுங்க.